அன்பார்ந்த நமது சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நாமும் சரி, நம்மளை சார்ந்தவங்க மற்றவங்களும் சரி, வாழ்க்கை முழுவதும் அதாவது நம்ம வாழக்கூடிய வழிமுறைகள் தெளிவாக தெரிந்துவிட்டால் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் சுலபமாக வெற்றி அடையுங்க. அதே போல் பாருங்க, நாம் எப்படி வாழ வேண்டும், நம்ம வீட்டை நம்ம எப்படி கட்டணும், நம்ம எப்படி வாழக்கூடிய வீடு எவ்வாறு அமைக்க வேண்டும், இப்படி எல்லா விஷயத்தையும் நமக்கு தெரிஞ்சு இருந்துச்சுன்னா சிறு வயசுலேயே சுலபமாக நம்ம பெரிய இடத்த பிடிச்சிருக்கலாங்க என்று எல்லோருமே கூட சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்நாள் முழுவதுமான அனைத்து பலன்களையும் பெரியோர்கள் அன்றே வகுத்து தந்திருக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய வீடுகளில் நாம் உறங்க வேண்டுமானா எப்படி உறங்க வேண்டும், எப்படி படுக்க வேண்டும், படுக்கை எப்படி இருக்க வேண்டும், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சரிவர தெரியறது இல்லை. அப்ப வாழ்க்கையை பற்றிய முழுமையான புரிதல்கள் நமக்கு கிடைப்பதாலே பல தோல்விகளை நாம் சந்திக்கிறோம். அதன் பிறகுதான் நம்மளுக்கு ஒரு புரிதல்கள் சரியா கிடைக்குது. சொல்றது புரியுதுங்களா? தோல்விகளே இல்லாம வாழ்க்கையில வெற்றியை நாம் பெறுவதற்கான வழிமுறைகள் இருந்தா அது கண்டிப்பா ஒருவேளை அது நம்மளுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஒருவேளை இந்த சேனல் உங்கள் கண்ணுக்கு பட்டா அந்த நிமிடம் அந்த நேரம் உங்களுக்கு ஒரு சில மாற்றத்தை கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அன்பார்ந்த மகரம் ராசி அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையில வாஸ்து சாஸ்திரத்தை ஒவ்வொருடைய வீடுகளில் அவர்களுடைய தலை வைத்து படுக்கும் திசை இது போன்ற நல்ல விஷயங்களை நாம பார்த்துட்டு வரோம். பொதுவா மகரம் ராசி என்பது கால புருஷனுடைய 10வது இடம்தாங்க இந்த மகரம் ராசி. அதே போல இந்த மகரம் ராசியில பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஆளுமை திறன் உள்ளவர்களாகவும் மற்றவர்கள் கவனத்தில் இருப்பதில் இவர்கள் வல்லவர்களாகவும் இருக்கக்கூடியவங்க. அதாவது தங்களை மறைமுகமாக பிரபலப்படுத்திக் கொள்வதில் சாமர்த்தியசாலியாக இவங்க இருப்பாங்க. அடுத்ததா பாருங்க, ஒரு சின்ன சபையாக இருந்தாலும் சரி, பெரிய சபையாக இருந்தாலும் சரி, தங்களை பற்றி பிரபலமா பேசணும் என அதிகமாக விரும்பக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல தங்களுடைய சாதனைகளை வெற்றிகளை மற்றவர்கள் புகழ்ந்து பேச வேண்டும், பாராட்ட வேணும் அப்படின்னு எல்லா எண்ணங்களும் இவர்களிடத்துல உண்டுங்க. இதுவே இவர்களுடைய தன்னம்பிக்கை ஒரு சான்றாக எப்பயுமே இருக்குங்க இயற்கையாகவே. இவர்களுடைய பேச்சு திறமையால பல ஆதரவு இவங்களுக்கு பெற்று இருப்பாங்க. பொதுவாகவே இவங்க இருக்கிறாங்கன்னா இவங்க கூட 10-20 பேர் கண்டிப்பாக இருப்பாங்க.
எப்போதுமே இவங்க உற்சாகமாகவும் ஜோக் அடிக்கக்கூடியவர்களாகவும் இந்த மகரம் ராசிக்காரர்கள் இவங்க இருப்பாங்க. அதே சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா, இவங்க சில நேரத்தில் கோபம் பயங்கரமாக வரும். அதே போல் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளால் திட்டி விடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு கோபப்படக்கூடியவர்களும் இவங்க. என்ன, இவர்கள் ராசியில செவ்வாய் பகவான் உச்சம் அடைஞ்சிருக்கிறாருங்க. இதனால சில டைம்ல இவங்க கண்டிப்பாக கோபப்படுவாங்க. அடுத்ததாக பெரும்பாலும் மகரம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையில வீடுகள் அமைவதில் இவங்களுக்கு எப்பவுமே சிக்கல்கள் இருக்குங்க. அதுபோல இவங்களுடைய தாய் வீடு பிரிந்து சென்று தான் இவங்க வாழ வேண்டிய சூழ்நிலை இவங்களுக்கு எப்பவுமே இருக்குங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகரம் ராசிக்கு பாதகத்தை தரக்கூடியவராக செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. அடுத்ததா இந்த செவ்வாய் பகவான் இந்த ராசியில ரொம்பவே உச்சத்துல அடைஞ்சு இருக்கிறாருங்க. அப்ப மகரம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையில தாய் மீது அளவில்லாத பாசமும் பற்றும் இருக்கக்கூடியவங்க. ஆனா இவங்களை பொறுத்த அளவுல காமத்திரியோணம் என சொல்லக்கூடிய மோட்சத்திரியோணம் என சொல்லக்கூடிய வகையில இவர்களுடைய கேதுவினுடைய டாமினேஷன் இருப்பதனால இவங்க குடும்பத்துல அதிகமாக பாதிப்புகள் இருக்குங்க. பெரும்பாலும் மகரம் ராசிக்காரர்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்வது அதிகமாக இருக்குங்க. அவங்க வெளி ஊராக இருக்கட்டும், பக்கத்து ஊராக இருக்கட்டும், பொதுவாக மகர ராசிக்காரர்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தான் இருப்பாங்க. இரண்டாவதா பார்த்தீங்கன்னா, இவர்கள் புரிந்து கொள்ற ஆற்றல் மற்றவர்களுக்கு இல்லைங்க. அப்ப மகரம் ராசிக்காரர்களுக்கு சரியான மனைவி அமையவில்லை என்றால் குழப்ப நிலை தான் மிஞ்சுங்க. அப்ப அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு 7ஆம் இடத்துல காலஸ்திரித்தனமாகவும், அதே நேரம் வெளி உலக வாழ்க்கையில இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இவர்கள் தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் தன் முனைப்புடன் வாழக்கூடியவர்களாகவும் இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம மகரம் ராசிக்காரர்கள் மூட நம்பிக்கையிலும் ஆன்மீக ஈடுபாடு, பூஜை புனஸ்காரங்கள் என ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை வைத்து கொண்டிருப்பவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல இவங்களை இதையெல்லாம், அதாவது இந்த மூட நம்பிக்கை இதை எல்லாத்தையும் சொல்லி நம்ம இவங்களை சாதாரணமாக ஏமாற்றினா கண்டிப்பா இவங்க ஏமாந்துருவாங்க. அப்ப ஏனென்றால் அந்த அளவுக்கு இவங்க மூட நம்பிக்கையில மூழ்கி கிடப்பாங்க. அதே போல பெண்களை கவர்வதில் இவங்க வல்லமை படைத்தவங்க. அந்த பெண்களை கண் பார்வையிலும் சரி, பேச்சு திறமையாலும் சரி, இவங்க அசால்ட்டாக மடக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து அந்த வல்லமை திறன் அதிகமாக இருக்குங்க.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இவர்கள் பொறுத்தவரையில் தொழில் நன்றாக அமைந்துவிட்டால் கண்டிப்பாக இவர்களுக்கு குழந்தை வகையில் ஏதாவது ஒரு குறைபாடு இவங்களுக்கு இருக்கும். அப்ப இதுக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் பாவத்தில வீடு வாசல் அமைவதில் பல சிக்கல்கள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே பொதுவாகவே இருக்குங்க. அந்த 5ஆம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா, ஜாதகக்காரர்களுக்கு இவங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைப்பதிலும் பல தடங்கல்கள் உண்டுங்க. அல்லது கிடைக்காமலும் போய்விடுங்க. அப்ப மகரம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடியது கிருத்திகை நட்சத்திரங்க. இவர்களுடைய லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல வருவதனால, அதாவது கிருத்திகை நட்சத்திரம் 8ஆம் இடத்துக்கு வருவதனால தந்தை வழி சொத்துக்கள் பெரும்பாலும் கிடைப்பதில்லைங்க. அதே போல கிருத்திகை நட்சத்திரம் அதுக்கு அப்புறமா ரோகிணி நட்சத்திரம் வருவதனால இவங்களுடைய தாய் வழி சொத்துக்கள் கிடைப்பதிலும் கண்டிப்பா சிக்கல்கள் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி கிடைக்காமலும் போய்விடுங்க. அதே போல மிருக ஸ்ரீடம் நட்சத்திரம் என்பது இவர்களை பொறுத்தவரையில் வீடு வாசல் சுகமாக அமைத்து விடுங்க. நல்லா செழிப்பா அமைச்சு விடும். பெரும்பாலும் மகரம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் வீட்டு வாடகை வீட்டில தான் இவங்க குடியிருப்பாங்க. அதிகமாகவே இவங்க வாடகை வீட்டில தான் குடியிருப்பாங்க. அடுத்ததா மகரம் ராசிக்காரர்களுக்கு பாதாதிபதியாக செவ்வாய் பகவான் வருவதனால தான் இப்படி எல்லாமே நடந்துட்டு இருக்குங்க, நடக்குதுங்க. இப்ப இந்த மகரம் ராசியிலையும் சரி, மகர லக்னத்திலையும் சரி, இவங்களுடைய வாழ்க்கையில சகல சௌபாக்கியம் எல்லாமே பெறணும்னா இவங்க கண்டிப்பாக அவிநாசி அப்பர் ஆலயம் கோவிலுக்கு போய் வரணுங்க. அந்த ஆலயத்துக்கு சென்று நீங்க ஒரு முறையாவது வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக அமையுங்க. பெரும்பாலும் இவங்க குடியிருக்கிற வீடுகள்ல வாஸ்து குறைபாடுகள் காமனாவே இருக்குங்க. அதே போல மகரம் ராசிக்காரர்கள் இளம் வயசுல குடும்பத்துடன் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இவங்க வாழ்க்கை அப்போ வரைக்கும் நல்லா சிறப்பாக இருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா, இவங்க வயது ஏற ஏற இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கை அப்படின்றது பாலைவனத்துல வாழ்றது போல கண்டிப்பாக இருக்கும். அப்ப இவங்களுடைய வீடு பெரும்பாலும் சரியாக கண்டிப்பா அமையறதே கிடையாதுங்க. வாஸ்து குறைபாடு உள்ள இடமாக இருக்கும், வாஸ்து குறைபாடு உள்ள நிறுவனமாக இருக்கும். அதே போல இவங்க வேலை செய்யற இடமாக, உத்தியோகமாக இருக்கட்டும், அந்த இடத்துலயும் உங்களுக்கு ஏதாவது ஒரு தடைகள் இருக்குங்க. அப்ப மகரம் ராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து மிக சிறப்பாக வாழ்வதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக உங்களுடைய படுக்கை அறை, உங்க வீட்டில் இருக்கிற படுக்கை அறையில முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை நிற கலரை வந்து நீங்க பெயிண்ட் பண்றது நல்லா இருக்குங்க. அதாவது வெள்ளை வந்து அமைதிக்கான நிறம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த வெள்ளை நிறத்தை நீங்க பெயிண்ட் பண்ணும்போது உங்களுடைய படுக்கை அறை அவ்வளவு புதுமையாக, புத்துணர்ச்சியாக இருக்குங்க. நீங்க காலையில இருந்து மாலை நேரம் வரைக்கும் ஃபுல்லா நீங்க வேலை அப்படி இதுன்னு செஞ்சுட்டு நீங்க மாலை நேரம் வந்து இரவு நேரத்துல உங்க படுக்கை அறையில நீங்க உறங்கும்போது உங்களுடைய தீய எண்ணங்கள், தீய ஆற்றல்கள் எல்லாமே வெளியேறும். அப்ப நீங்க காலையில ஃப்ரெஷ்ஷா நீங்க வேலைக்கு போக தோணுங்க. அப்போ உங்க படுக்கை அறையில வெள்ளை நிறத்தை நீங்க பயன்படுத்தினா கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே போல மகரம் ராசிக்காரர்கள் கிழக்கு திசையில நீங்க தலை வைத்து படுத்தீங்கன்னா கண்டிப்பாக மிக சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், உண்டாகுங்க. அதே போல சில மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அவங்க சில டைம்ல தரையிலையும் படுப்பாங்க. அப்படி தரையில படுக்கும்போதும் நீங்க கிழக்கு திசையை பார்த்து தலை வைத்து படுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பலன்களை நீங்க பெறலாங்க. மகரம் ராசிக்காரர்கள் பொறுத்தவரையில் மிக சிறந்த பண்பாளர்கள்ங்க. அதே போல மிக சிறந்த மனித குல உத்தமருங்க. அதாவது மகரம் ராசினாவே இவங்க ரொம்ப பண்பாளராகவும் மனித குலத்துக்கு உத்தமராகவும் இருப்பாங்க. யாருக்குமே கஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்க. இது போன்ற நல்ல மனிதர்கள் உலகத்துல கண்டிப்பா பார்க்க முடியாதுங்க. அவ்வளவு நல்ல குணம் உண்டுங்க இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு பாருங்க, இவங்க எப்பயாவது ஒரு டெவலப் ஆகிட்டு ஒரு தொழில் செய்வாங்க. ஏதாவது ஒரு உத்தியோகத்திலேயோ தொழிலையோ ஏதாவது ஒண்ணு செஞ்சாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கு எங்க இருந்து தான் எதிரிங்க வருவாங்கன்னே தெரியாதுங்க. ஒரு எதிரிங்க இவங்களுக்குனாவே எதிரிங்க முளைச்சிட்டே இருப்பாங்க. இப்ப இந்த இடத்துல ஒரு எதிரி வந்திருப்பான், அந்த பிரச்சனையை முடிச்சிருப்பாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ஒரு எதிரி வருவாங்க. இவங்க வாழ்க்கையில எதிரிங்க இல்லாம இவங்க வாழ மாட்டாங்க. அதே போல மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில நீங்க வெற்றி பெற வேண்டும்னா கண்டிப்பாக நீங்க மதுரை மீனாட்சி அம்மனை இடைவிடாமல் பிடித்து கொள்ள வேண்டும். அதாவது மதுரை மீனாட்சி அம்மனை தான் நீங்க டெய்லியும் வணங்கணும். அதே போல பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் அங்காளம்மனையும் நீங்க இடைவிடாம பிடித்துக்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகரம் ராசிக்காரர்கள் பிறர் யூஸ் பண்ண துணியை நீங்க யூஸ் பண்ணவே கூடாதுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கெட்டதை தான் கொடுக்கும். நிச்சயமாக ஒரு கெட்டதை தான் கொடுக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம சொன்னா, இவர்களுடைய படுக்கை அறையில வந்து பார்த்தீங்கன்னா 12வது இடமாக குரு பகவானுடைய வீடு இருக்குங்க. அதாவது மகர ராசிக்காரருக்கு 12வது இடத்துல குரு பகவானுடைய வீடு இருக்கு. அப்ப குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய வீடுன்றது தெய்வீகமாக இருக்க வேண்டுங்க. இதனாலதான் நீங்க மற்றவர்களுடைய துணிகளை ஆடைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றேங்க. அதனால இவங்க இந்த வீட்டுல முடிஞ்ச வரைக்கும் ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய போட்டோஸ் வாங்கி வச்சு நீங்க வீட்டுல வணங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதே போல நீங்க ஸ்ரீரங்கநாதர் திருச்சிக்கு போயிட்டு வர வர நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடு, மனை, தொழில், குழந்தை பாக்கியம் என எல்லா செல்வத்தையும் நீங்க கண்டிப்பாக அடைவீங்க. அதை கண்டிப்பா பார்ப்பீங்க.
அப்ப சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவராக இருக்கிறாருங்க. பொதுவா சனி இருக்கிற இடம் உங்களுக்கு விருத்தியை கொடுக்குங்க. இப்ப மகரம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்தாலும், ஆனா அவருடைய பார்வை எங்க படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4வது வீட்டுல தான் படுதுங்க. இதனால உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், குடியிருப்பு வீடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, சுகமான நிம்மதியான வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன போராட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். பெருசா இல்லைனாலும் சிறுசா இருக்கும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்கள் உங்களுடைய வீட்டில் படுக்க அறையில மற்றவர்கள் யாரும் தங்க விடாதீங்க, தங்கக்கூடாதுங்க. அதே போல நோய்வாய்ப்பட்டவர்களும் தங்கக்கூடாதுங்க. அது வந்து உங்களுக்கு தீய ஆற்றலை வந்து உங்களுக்கு ஏற்படுத்துங்க. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்கள் இவர்களுடைய தலகாணி, பெட்ஷீட்டு, போர்வை இது எல்லாமே வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் சுத்தம் செய்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. மகர ராசிக்காரர்கள் பொறுத்தவரையில் வடக்கு வாசல் வீடு நல்ல அனுகூலத்தை உங்களுக்கு தருங்க. அதே போல் நீங்கள் வீட்டில் உங்களுடைய படுக்கை அறையில் நீங்கள் தண்ணீர் வைத்து நீங்கள் உறங்க போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கும். அதே போல் செம்பு பொருட்கள் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு உங்களுடைய உடம்பில் இருந்து வெளியேறக்கூடிய தீய எண்ணங்கள், ஆற்றல்கள், கெட்ட கனவுகள் இது எல்லாத்தையுமே அந்த செம்பு கம்பியோ அல்லது செம்பு பொருட்கள் அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு நல்ல நீங்கள் காலையில் எழும்போது ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. ஒரு நல்ல எண்ணத்தை உங்களுக்கு உருவாக்குங்க. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய படுக்கை அறையில் 2 கட்டில்கள் இருக்கக்கூடாதுங்க. அதே போல் உங்களுடைய படுக்கை அறையில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்காமல் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக உங்களுடைய படுக்கை அறையை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற எந்த ஒரு பழைய பொருட்களும் இல்லாமல் வச்சுக்கிறது உங்களுக்கு வாழ்க்கையே மிக சிறப்பாகவும் நன்மையாகவும் உங்களுக்கு ஏற்படுத்துங்க. ஆகையால் உங்கள் படுக்கை அறையை பொறுத்த வரைக்கும் பழைய பொருட்கள் எதுவும் இல்லாமல் வச்சுக்காங்க. வாரத்துக்கு 2 முறை உங்கள் படுக்கை அறைக்கு கீழே உப்பு தண்ணியால் நீங்கள் துடைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.